காலம் கடந்தும் பேசப்படும் கதைகளில் சில பாத்திரங்கள் வரலாற்றின் புதிராகவே இருக்கின்றன. இலங்கையை ஆட்சி செய்த இராவணன் ஈசனிடம் வரம் பெற்ற ஒரு பேரரசன். அந்த கொடிய வரமே அவருக்கு அமரத்துவத்தை கொடுத்ததா, அல்லது அவரது மரணத்தின் ரகசியத்தை உள்ளே ஒளித்து வைத்திருந்ததா? இந்த மர்ம முடிச்சை அவிழ்க்க இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பத்து தலை கொண்ட இராவணன் தேவர்களையே அச்சுறுத்தும் வல்லமை பெற்றவர். இவ்வளவு பெரிய பலத்தை அவர் எப்படி அடைந்தார்? இமயத்தின் கைலை மலையில் பரமசிவனை நோக்கி இராவணன் செய்த கடும் தவம் உலகையே நடுங்கச் செய்தது. ஈசனின் அருளைப் பெற அவர் தன் தலைகளை யாக குண்டத்தில் அர்ப்பணித்தார். இவரது தன்னலமற்ற ஆனால் அசுரத்தனமான தியாகத்தைக் கண்டு ஈசன் மனம் மகிழ்ந்தார். வரமளிக்கத் தயாரான சிவபெருமானிடம் இராவணன் அமரத்துவத்தை வேண்டி நின்றார். சிவனும் ஒரு நிபந்தனையுடன் வரமருளினார். அதாவது தேவர்கள், அசுரர்கள், கந்தர்வர்கள், யட்சர்கள், நாகங்கள், பூதங்கள் உட்பட எந்த சக்தி வாய்ந்த உயிரினத்தாலும் ராவணனுக்கு மரணம் நேரக்கூடாது. பேராற்றல் கொண்ட இராவணன் அகந்தையின் காரணமாக ஒரு சாதாரண இனத்தை குறிப்பிட மறந்துவிட்டார். அதுவே காலப்போக்கில் அவரது வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தது. வரங்களை பெற்ற பிறகு ராவணனின் ஆட்சி மூவுலகிலும் பரவியது. அவரது பேராசையும் அகங்காரமும் உச்சத்தை தொட்டன. தேவர்களும் ரிஷிகளும் அவரது கொடுமையால் அமைதியை இழந்தனர். இந்த பிரம்மாண்டமான ஆற்றல் கொண்ட பேரரசரை வீழ்த்த யாரால் முடியும்? சிவன் கொடுத்த வரத்திலேயே அவர் குறிப்பிட மறந்த அந்த ரகசியம் என்ன? யார் கையால் அவருக்கு மரணம் நேர்ந்தது? நீங்கள் சரியாக யூகித்திருக்கலாம். இராவணன் வரம் கேட்கும்போது குறிப்பிடத் தவறிய இனம் மனித இனம். ஒரு சாதாரண மனிதனால் தன்னை கொல்ல முடியாது என்று அவர் நினைத்தார். ஆனால் மகாவிஷ்ணுவே ஸ்ரீராமர் எனும் மனித உருவில் அவதாரம் எடுத்து வந்து ராவணனை போரில் வீழ்த்தினார். ராவணனின் மரணம் சக்தி வாய்ந்த வரங்கள் பெற்றிருந்தாலும் அகங்காரம் கொண்ட எவரும் தர்மத்தின் முன் நிற்க முடியாது என்பதை காலத்திற்கு கூறும் பாடம். மாபெரும் சக்கரவர்த்தியான இராவணன் இறுதியில் மனிதனால் வீழ்த்தப்பட்டது ஏன்? இந்த கதை குறித்த உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இந்த வாரம் ராவணனின் பிறப்பு ரகசியம், அவர் உண்மையில் ஒரு பிராமணரா என்ற தலைப்பில் அடுத்த சுவாரஸ்யமான காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். காத்திருங்கள்.